உங்களுக்கு வந்து பொதுவாக வந்து எல்லாத்துக்கும் பொருந்துகிற மாதிரி அப்படின்னா நம்ம அஞ்சாம் நம்பர் நம்பரில் வர மாதிரி வச்சுக்கலாம். பர்டிகுலராக சில தொழில்கள், இப்போ உதாரணத்துக்கு அக்ரி சம்மந்தப்பட்ட தொழில்கள், அக்ரோ சம்மந்தப்பட்ட தொழில்கள், பால் பொருட்கள், டெய்ரி ப்ராடக்ட்ஸு, இதே மாதிரி உள்ளது, டெக்ஸ்டைல்ஸ் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் வந்து ரெண்டாம் நம்பர் சந்திரனுடைய ஆதிக்கம் வரும். சந்திரனுடைய ஆதிக்கம் வரும்போது அந்த ரெண்டாம் நம்பரை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அந்த ரெண்டாம் நம்பருக்கு பதிலாக நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கனாக்கா, இந்த இடத்துல தான் நம்ம லெட்டர்ஸ்ன்னு ஒன்று கான்செப்டை கொடுக்குறோம். இந்த ரெண்டாம் நம்பருக்கு உண்டான லெட்டர்ஸை யூஸ் பண்ணுறது தான் நல்லது. என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ரெண்டாம் நம்பருக்கு என்னென்ன லெட்டர்ஸ்னால் பிகேஆர்னு வரும். இந்த எழுத்துக்கள் ஆரம்பத்திலேயோ அல்லது நிறைவுலேயோ வர்ற மாதிரி இந்த பிகேஆர் எழுத்துக்களை யூஸ் பண்ணுறது ரெண்டாம் நம்பர் சம்மந்தப்பட்ட தொழில்களுக்கு, சந்திரன் சம்மந்தப்பட்ட தொழில்கள், அதாவது விவசாய பொருட்கள், பால் பொருட்கள், உணவுப் பொருட்கள், பேக்கரி, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த பிகேஆர் இன்ஷியலில் ஆரம்பிக்கிற மாதிரி பேர் வச்சுட்டு டோட்டலில் ஃபைவ் வர மாதிரி பண்ணிக்கிறது சிறப்பாக இருக்கும். அதே மூணாம் நம்பர்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க கன்சல்டன்ட் தொழில்கள், ஆடிட்டிங் பண்ணுறாங்க. ஆடிட்னா brain investment without any form of இது மணி, வெறும் பிரெயின் இன்வெஸ்ட்மெண்ட்டு, நாலேஜ் இன்வெஸ்ட்மெண்ட்டு, படித்த படிப்பை வச்சு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடியது. அந்த மாதிரியான ஒரு கன்சல்டன்ட் ஃபார்முக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க சிஜிஎல் இந்த எழுத்தில் ஆரம்பிக்கிற மாதிரியோ இல்லை நிறைவடைகிற மாதிரியோ இந்த சிஜிஎல்ல ஆரம்பிச்சுட்டு டோட்டல் ஃபைவ் வர மாதிரி வச்சுக்கிறது. இப்போ டோட்டலில் வந்து நமக்கு எந்த மாற்றமும் கிடையாது, ஃபைவ்ல தான் நம்ம வைக்க போகிறோம். ஆனால் அந்த எழுத்துக்கள் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த சிஜிஎல் எழுத்துக்களை கன்சல்டன்ட் ஃபார்முக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து மூன்றாம் நம்பர், அதாவது கன்சல்டன்ட் ஃபார்ம்ஸுக்கு. நாலாவது இந்த ராகுவோட தன்மை உடைய தொழில்கள், அது என்னென்னு பார்த்தீங்கன்னாக்க ஹோட்டல் தொழில்கள், ஃபர்னிச்சரு, அதே மாதிரி பில்டிங் கட்டுறது, கார் வாங்க, காரு இந்த கார் பண்ணுறாங்க இல்லைங்களா, கார் ஷோரூமு அல்லது கார் வந்து செகண்ட் ஹேண்ட் கார்ஸ் விற்கிறது.
ஷோரூம்ஸ் எல்லாம் வச்சு.
ஸோ கார் சம்மந்தப்பட்டது, பால் பொருட்கள், பசுமாடு, நாலு கால்களால் நடக்கக்கூடியது தான் ராகுன்னு சொல்லக்கூடியது. ஸோ இந்த மாதிரியான தொழில்கள் எல்லாத்துக்குமே வந்து டிஎம்டி இந்த நாலாம் நம்பர் எழுத்துக்கள் ஆரம்பத்திலேயே நிறைவில் வர மாதிரி வச்சுட்டு டோட்டல் ஃபைவ் வர மாதிரி வச்சுட்டிங்கனாக்கா ரொம்ப சிறப்பாக இருக்கும்.